பொண்ணுங்க பசங்களை ஃபஸ்ட்டு பார்க்குறது அவங்க முகத்தை தானா. அந்த முகம் கிளியர் ஸ்கின்னாக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிக்கிருமா. எப்படி இந்த பையன் சொல்லி இந்த சிரம்லாம் விற்கிதுல்ல, இப்போ பெண்கள் தான் கண்டதை மூஞ்சில் அப்புனாங்கன்னா பசங்களுக்கும் அப்புறம் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த சிரம்லாம் அப்பிட்டிங்கன்னா உங்கள் முகம் கிளியர் ஆயிரும், உடனே பெண்கள்லாம் உங்களை பார்ப்பாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க. பெண்கள் பார்க்குறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம்மா, வேறு பொழப்பே கிடையாது. எந்த பையனே இவனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு செலவழிக்கிறேன்னு தெரியல. அவ்வளோ காசு செலவழித்து வெறுமனே பெண்கள் பார்க்குறக்காண்டி தான் அவ்வளோ காசு செலவழிக்கணுமா? அசிங்கம் தானே. அந்த மாதிரி யோசிக்கிறதே அசிங்கம் தானே. முதல்ல இவனை பார்த்தா ஆம்பளை பையன் மாதிரியே தெரில. இந்த கேன்னு சொல்லுவாங்கல்ல, ஆம்பளையும் ஆம்பளையும் லவ் பண்ணுறதா சேர்ந்து வாழ்கிறதா, அந்த மாதிரி பையன் மாதிரி இருக்கான். இவனே நான் ஆம்பளை பையனே சொல்ல மாட்டேன். அப்புறம் எப்படி பெண்கள் பார்த்து அப்படி பெண்களுக்கு பிடிக்குதுன்னா அதுங்கெல்லாம் வந்து கார்ட்டூன் பார்த்து பார்த்து அட்ராக்ஷன் ஆகி போய் கிடக்குன்னு அர்த்தம். இல்லை பசங்க எல்லாம் ஒரே மாதிரியாக இப்படி தான் சுற்றிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி தானே எடுத்துக்க முடியும். மீசையை காணோம், தாடி மட்டும் இருக்குது.